Kaalnadai Vivasayigal Munnetra Sangatin அனைத்து சொந்தங்களுக்கும் எனது மதிய வணக்கம். இங்கே கூடி வந்திருக்கிற தலைவர் எல்லாருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். நான் கேட்கறது, நான் பேசுறது ஏதாவது கேட்குதா? கேட்கலன்னா கை தூக்குங்க. ஏன் கேட்கல? எதுக்கு கேட்கல? நாம எதுக்காக வந்திருக்கிறோம்? ஆர்ப்பாட்டம், மேய்ச்சல் நிலம் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டம். அதை எப்படி கேட்க வேண்டும்? இப்படியா கேட்பாங்க? இப்படி கேட்க வேண்டும். எல்லாரும் பலத்த கரகோஷம் கொடுங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சரித்திரத்திலேயே முதல் முறையாக தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் ஏற்பாடு செய்திருக்கும் நமக்கான உரிமை போராட்டம் வந்திருக்கும் எனது அன்பு பேராளிகளே, பலத்த கைகோஷம் கொடுங்கள், பலத்த கைகோஷம் கொடுங்கள். நமது இந்த கரகோஷம் நமக்கு தேவையான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தரும் என்பதை இந்த மேடையில் தெல்ல தெளிவாக கூறுகிறோம். இங்கே வந்திருக்கிறோம் நமது அன்பு சொந்தங்கள் ஆயிரம் பேர். ஆனால் இதை இன்று உலகம் முழுக்கும் பல்லாயிரம் பல லட்சம் கால்நடை விவசாயிகள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் இப்பொழுது உணர்ந்து உணர்ந்து அமர்ந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள். சரி, இப்போ நாம வந்து ஒரு சின்ன விஷயம், அதாவது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருந்தது ஆரம்பத்துல கூட. என்னப்பா அது போராட்டமா, என்னப்பா அது போராட்டமா, போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? போராட்டம் என்பது வேறு, ஆர்ப்பாட்டம் என்பது வேறு. போராட்டம் என்பது வேறு, ஆர்ப்பாட்டம் என்பது வேறு. ஒரு தெருவில் ரெண்டு பேரும் நடந்து போறோம், அங்க எல்லாம் கம்பு கம்பெல்லாம் வச்சுன்னு ஆக்ரோஷமா இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் சொல்றான், டேய் அந்த பக்கம் போவாதடா, போராட்டம் பண்றாங்க, கிட்ட போனா அடிச்சிட போறாங்கன்ட்டு. அது போராட்டம். அதே ரெண்டு பேர் வேற ஒரு தெருவில் போறான், அங்க ஒரு மீட்டிங் போட்டு ஒரு பத்து பேர் உட்கார்ந்து அவங்களோட குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நடந்து போற அந்த பப்ளிக் என்ன சொல்றாங்க தெரியுமா? டேய் அங்க யாரோ ஒருத்தர் அவரோட குறைகளை சொல்றாங்க, பத்து பேர் கேக்குறாங்க, வா கிட்ட போய் நின்னு அவங்களோட குறைகள் என்ன என்று கேட்கலாம். அதன் பெயர் தான் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். முதலில் போராட்டத்திற்கும் ஆர்ப்பாட்டத்திற்கும் வித்தியாசத்தை உணருங்கள் எனது அருமை சொந்தங்களே, எனது அருமை சொந்தங்களே. நாம் இங்கு கூடியிருப்பது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இது அரசாங்கத்தை நமது கவனத்தை திருப்புவதற்காக நாம் இங்கு கூடியிருக்கிறோமே தவிர நாம் அரசாங்கத்துக்கு எதிராக அல்ல. இங்கே கூடியிருக்கும் நமது கால்நடை சொந்தங்கள், இங்கே இதனை உற்று நோக்கி கொண்டிருக்கும் பொதுமக்கள், நாம் என்ன பேசுகிறோம் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டு போக காத்திருக்கும் காவல் அதிகாரிகள் அனைவருக்கும் தெரியட்டும். நாம் நமது உரிமைகளை வேண்டி முதல்வர் அவர்களிடம் நமது கோரிக்கைகளை தான் வைக்கிறோம், நமது தீர்மானங்களை தான் வைக்கிறோம். முதற்கண் நாம் அனைவரும் ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்து நமது மேயர் அவர்கள் நமக்கு மாட்டுத் தொழுவம் பதினைந்து மண்டலங்களில் வந்து அவர்கள் வந்து நமக்கு தருவதற்காக ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது அனைத்து மீடியாக்களும் வந்துவிட்டது, நமது அனைத்து நாளிதழ்களும் வந்துட்டு, அனைத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் வந்துட்டது. ஆகையால் மிக பலத்த குரகோஷம் கொடுத்து நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நமது சென்னை மேயர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கலாம், நன்றியை தெரிவிக்கலாம். இது தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் அவர்களின் சங்கம் சார்பாக எங்களது தங்க தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் தலைமையில் நாங்கள் அனைவரும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் இதயம் கனிந்த நன்றிகளை கூறுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் பல சோகங்களை நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம், பல இழப்புகளை தாண்டி வந்திருக்கிறோம். ஆகையால் தாய் உள்ளத்தோடு எங்களுக்கு தாங்கள் கூறிய அனைத்து வசதிகளையும் மாட்டுத் தொழுவத்தையும் மேய்ச்சல் நிலங்களையும் எங்களது ஐந்து அம்ச கோரிக்கைகளையும் நிறைவேற்றுங்கள் என்று இங்கு ஒருமித்த குரல்கள் குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். ஒருமித்த குரலில் குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். அதுவே இங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஏன்னா இதை நான் சொல்ல வேண்டிய கடமை. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்பா ஆர்ப்பாட்டமா போராட்டமா, அங்க ஏதாவது நடக்குமா, போலீஸ் பிடிப்பாங்க? ஒண்ணுமே பிடிக்க மாட்டோம். அவங்க தான் நம்மளுக்கு பந்தோபஸ்து கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இது நியாயமான சட்ட ரீதியான நமக்கான உரிமை போராட்டம். இதை நாம் எடுத்து செல்கின்றோம் அரசாங்கத்தின் கவனத்திற்கு. பாருங்க, அதுக்கு சாட்சி காவலர்கள் நமக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. நம்ம எந்த போராட்டமும் பண்ணலன்றது அமைதியான முறையில் உட்கார்ந்திருக்கும் போது பொதுமக்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும். இனி வரும் அனைவரும் வந்து நமது போராட்டத்தையும் நமது உரிமைகளையும் எப்படி மீட்டெடுப்பது, எப்படி மீட்டெடுப்பது. இப்போ நான் கேட்கிறேன், இந்த மெரினா பீச் இருக்குது, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சென்னை பகுதியிலிருந்து தான் வந்திருக்கிறீங்க. இந்த மெரினா பீச்சு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தது? என்னுடைய கேள்வி. யாராவது விடை கொடுக்க முடியுமா? மெரினா பீச் ஐம்பது நயா பைத்தியக்காரத்தனமா கேட்கிற, மெரினா பீச் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்கதான் இருந்தது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி எனது இருந்த எனது மேய்ச்சல் நிலம் எங்கே? நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இதோ என்கிட்ட ஆதாரம் மொபைல்ல இருக்கு. இரண்டாயிரம் ரொம்ப வருஷம் இல்ல, இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுக்கப்பட்ட கழுகு பார்வை, சென்னையின் கழுகு பார்வை புகைப்படம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூகுளில் டைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் வரும், புரியுதுங்களா? அந்த படத்தை பார்த்தீங்கன்னா சென்னை வந்து அவ்வளவு பசுமையாக இருக்கிறது. இப்போ இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபதே வருடங்களில் அந்த பசுமை அழிந்து விட்டது. எங்கே போயின நமது மேய்ச்சல் நிலங்கள்? நமது முன்னோர்கள் இதே சென்னை